திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகள் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. 2021 சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு திமுகவுடன் கூட்டணி வைத்த விசிக, தமிழக முஸ்லிம் லீக், குறிப்பாக காங்கிரஸ் போன்ற கட்சிகள் குறைந்த தொகுதிகளை பெற்றது. ஆனால் இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு அதிக தொகுதிகளை கூட்டணி கட்சிகள் கேட்டுள்ளது. மேலும் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைத்தால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் மிக முக்கியமான பங்கு கொடுக்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்ட நிலையில் இதை வைத்துக்கொண்டு திமுகவுடன் பேரம் பேசி வருகிறது கூட்டணி கட்சிகள். இன்னும் சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு 6 மாதங்களை இருக்கக்கூடிய நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நெருக்கடிகளை கொடுத்து வரக்கூடிய நிலையில் வேறு வழியில்லாமல் திமுக கைவிரித்தால் விசிகாவும் சரி, தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவுகளை கொடுக்கும், காங்கிரசும் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவுகளை கொடுக்கும், முஸ்லிம் லீக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவுகளை கொடுத்து மெகா கூட்டணியை தமிழக வெற்றி கழகம் அமைக்கும். அப்படி அமைக்கும் பட்சத்தில் திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்கும். மேலும் திமுக ஊழல் பட்டியல் வெளியிடப்படும். அதனைத் தொடர்ந்து சிறைக்கும் செல்லப்படுவார்கள். திமுகவின் ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் ஊழல் வழக்கில் சிக்கக்கூடிய கே.என். நேரு, பொன்முடி, அமைச்சர் தங்கம் தென்னரசு போன்றவர்களும் சிறைக்கு செல்வார்கள். அமைச்சர் KKSR Ramachandran போன்றவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஒட்டுமொத்த அமைச்சர்களும் திமுகவில் ஊழலை மட்டும்தான் செய்து வருகிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இனியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி வேண்டாம் என்று தமிழக மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். மேலும் திமுகவுடன் அங்கம் வகித்து தோல்வியடைவதை விட தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவுகளை கொடுத்து அமைச்சரவையில் இடம் பெறலாம், தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக மாறலாம் என்று விசிக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் நினைத்திருப்பதாகவும் இதனால் விஜய் அவர்களுடன் தனிப்பட்ட முறையில் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு இன்னும் 6 மாதங்கள் தான் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க முடியும். 2026 சட்டசபை தேர்தல் முடிந்த பிறகு திமுகவின் நிலைமை தலைகீழாக மாறிவிடும். பல அமைச்சர்கள் சிறையில் இருப்பார்கள் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் உண்மையான தொண்டர்களும் பொதுமக்களும் கூறுங்கள், விசிக, காங்கிரஸ், முஸ்லிம் லீக் போன்ற கட்சிகள் தவெகவுடன் கூட்டணி வைக்கலாமா? தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் இவர்களை சேர்க்கலாமா என்பதை உண்மையான தொண்டர்களும் பொதுமக்களும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.